والسلام على رسوله الكريم، ما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن على العرش استوى. قال نبينا صلى الله عليه وسلم قلب المؤمنين عرش الله. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், சாந்தியும் சமாதானமாகிய எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் சொல்லை செயலை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், உலமாக்கள், ஃபுகஹாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று வரட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாமன்றத்தில் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு இறைவன் இருக்கும் இடம். முதலில் நாம் விளங்க வேண்டும், இறைவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லி நாம் விளங்க வேண்டும். இறைவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லி இரண்டு கருத்துக்கள் உள்ளன. அந்த இரண்டு கருத்துக்களில் ஒன்று கருத்து சொல்வார், ஷரியத் மூலமாக சொல்வார்கள், ஷரியத்தின் அடிப்படையாக சொல்வார்கள். அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, அல்லாஹ் இறைவன் அரிசியில் இருக்கிறான், அரிசியிலிருந்து நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் தரீக்கத்வாதிகள் இந்த ஆயத்துக்கு எப்படி அர்த்தம் சொல்வார்கள் என்று சொன்னால், ஒரு மனித ஒரு மனித இடத்துல சொல்வார்கள், மனுஷன் அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்கன்னா, அல்லாஹ் இறைவன் ஒரு சிறந்த ஒரு நிலையில் இருக்கிறான், எப்படி ஒரு நல்ல ஒரு மேலோட்டமா இருக்கான்னு சொல்லுவாங்க, மேல இருக்கான், கீழ் ஜாதிக்காரன் கீழே இருக்கான், அது மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிறந்த மனிதன் இருக்கான், அவன் மேலதான் இருப்பான். அதே மாதிரி அல்லாஹ் எங்க இருக்கா என்று சொன்னால் மேல அரிசியில இருக்கான் என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நான் அரிசில மட்டும் இல்ல உங்களோடு இருக்கேன் என்று சொல்வான். தரீகத்வாதிகள் சொல்வார்கள், அல்லாஹ் தஆலா உங்களை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் இந்த உதாரணமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் நான் அரிசியில இருக்கேன் என்று சொல்வான். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்வான், நான் அரிசியில மட்டும் இல்ல உங்களோடு இருக்கேன் என்று சொல்வான். ஆனால் தரீகத்வாதிகளுக்கு அந்த ஆயத்து சொல்வார்கள், முதல் ஆயத் நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வான், நான் உங்கள் பிறனி நரம்போடு அருகாமையில் இருக்கேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். நாம பார்க்க வேண்டும், அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்சிட்டு அப்படியே விட்டு விடவில்லை. நாம பார்க்கிறோம் பார்வையா இருக்கிறான், பசாரத் நாம் பேசும் பேச்சாக இருக்கிறான் அல்லாஹ். இரண்டாவது ஆயத்து சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹும் சௌர் குகையில மாட்டிக்கொள்றாங்க. அப்பொழுது எதிரிகள் படை அவங்க வந்து சூழ்ந்து கொள்ளிருச்சு. எதிரிகள் படையோட கால் வெளியே தெரியுது. நபி சித்திக் ரலியல்லாஹு ரொம்ப பயப்படுறாங்க, நபி கூட இருக்காங்க, நபியை கேஸ் ஆயிருமோ, நம்மளுக்கு என்னன்னா கூட பரவாயில்ல, நபி இருக்காங்களே. அப்போது அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் பயப்படாதீர்கள், அல்லாஹ் நான் உங்கள் கூட இருக்கேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நாம பார்க்க வேண்டும், இப்பொழுது நாம் இக்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வோட பயந்து கொண்டு இருக்கிறோமா? அல்லாஹ் தஆலா நாம் பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி பயந்து கொண்டு இருக்கிறோமா? நாம விளங்க வேண்டும், அல்லாஹ் தஆலா தினந்தோறும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறான்னு சொல்றான்.
எங்க உஸ்தாத் ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு மதரசாவில ஐம்பது மாணவர் இருக்காங்க. அந்த ஐம்பது மாணவர்ல ஒரு மாணவர் மட்டும் ஒரு மாதிரி ஓதாம இல்முல கம்மியா இருக்கிறாரு. அந்த உஸ்தாது ஐம்பது மாணவர் கையிலேயே ஒரு கோழி கொடுத்துருவாங்க. கோழி கொடுத்து நீ யாருக்கும் தெரியாத இடத்துல போய் இது வெட்டிட்டு வந்துருப்பா, யாரும் இல்லாத இடத்துல வெட்டிட்டு வந்துரு, வெட்டிட்டு வந்து எனக்கு காமின்னு. சரி, அந்த எல்லா மாணவர்களும் போயிடுறாங்க. அரை மணி நேரம் சென்று திரும்பி வராங்க. அந்த உஸ்தாத் கேட்கறாங்க, நீ வெட்டிட்டு வந்துட்டியாப்பா? ஒரு மாணவர் கேட்கறாங்க, ஆ வெட்டிட்டு வந்த சித்து, எங்க வெட்டிட்டு வந்தேன்னு கேட்கறாங்க. நான் இந்த மாதிரி வீட்டுக்கு போனேன், எங்க வீட்டுல யாருமே இல்ல, நான் வெட்டிட்டு வந்துட்டேன். இன்னொரு மாணவர்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி நான் எங்க வீட்டோட மொட்டை மாடிக்கு போனேன், நான் அங்க யாருமே இல்ல, வெட்டிட்டு வந்துட்டேன். இன்னொரு மாணவர்கிட்ட கேட்கறாங்க, நான் இந்த மாதிரி கடை வீதிக்கு போனேன், அந்த கடையில யாருமே இல்ல, அதனால நான் வெட்டிட்டு வந்துட்டேன். அந்த ஒரு மாதிரி அந்த மாணவர் இருப்பாரு தெரியுமா, அந்த இல்முல கம்மியா இருக்கிற அவர் சொ-, அவர்கிட்ட கேட்பாங்க, நீ ஏன்பா வெட்டிட்டு வரல? அப்ப அந்த மாணவர்கள் சொல்றாங்க, ஏன்டா உனக்கு இது கூட வெட்டிட்டு வர தெரியலையான்னு கேட்பாங்க. அந்த மாணவர் அப்ப சொல்லுவாரு, நான் வீட்டுக்கு போனேன், அப்ப என்னால வெட்ட முடியல, ஒரு ஆள் என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. நாங்க வீ-, எங்க வீட்டோட மொட்டை மாடிக்கு போனேன், அப்பயும் என்னால வெட்ட முடியல, ஒரு ஆள் என்னை பார்த்து கொண்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. அப்பொழுது உஸ்தாத் கேக்குறாங்க, யார் பாரு உன்னை பார்த்துட்டே இருக்காங்கடா? அப்பொழுது அந்த மாணவர் சொன்னான், அல்லாஹ் தஆலா என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னான். அப்பொழுது அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல அந்த பையனோட தக்வா வெளிப்படுத்தி காமிக்கிறான். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், யார் என்னை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் தஆலா என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் அந்த மாணவர் சொல்றார். அந்த மாணவர் எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம், அல்லாஹ் என்னை அரசிலிருந்து பார்க்கிறான்னு சொல்லியிருக்கான், இல்ல அல்லாஹ் தஆலா சொல்றான் அல்லவா, நஹ்னு அக்ரபு மின் ஹப்லில் வரீத், அல்லாஹ் தஆலா என் பிடரி நரம்போடு அருகாமையில் இருக்கேன் என்று பார்க்கிறேன்னு சொல்றான்னு சொல்லியிருக்கலாம். கடைசியா நான் உரை முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், அர் ரஹ்மான் லைஸ பில் ஹபீரா. நீங்க அல்லாஹ் பத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்விடம் அறிந்தவர்களிடம் போய் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நம்ம மனசால பார்த்துக்கலாம், நம்ம ஹஸ்ரத் மாரெல்லாம் இருக்காங்க, காதிரஸ் இருக்காங்க, ஹைதராஸ் இருக்காங்க, அல்ல அவங்களாம் அல்லாஹ்வை அறிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை எவ்வாறு போயிட்டு இருக்குன்னு சொன்னா அவங்க அல்லாஹ் கிட்ட தான் ஃபுல்லா இருக்காங்க, இந்த துனியா பக்கம் எதுவுமே இல்லாம இருக்காங்க. அதே போல அல்லாஹ் தஆலா நாம அவங்கள்ட்ட கேட்டு அவங்கள்படி அல்லாஹ் தஆலா என்னென்னலாம் சொல்லியிருக்கானோ அதுபடி நாம கேட்டு அமல் செய்யற அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எனக்கு தௌஃபீக் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.